இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். நாங்கள் இப்போ ஒரிசால இருக்கோம். ஒரிசால வந்து வீட்லேயே இந்த வாழைக்காய் வந்து நான் சின்ன சின்ன வாழைக்காய் அதை ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ 5 நாள் வந்து இது கார்த்திகை மாதம். ஒரிசால கார்த்திகை மாதம் முடிகிற 5 நாள் வந்துட்டு பஞ்சகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொன்னால் நான் அந்த ஒரு மாதம் ஃபுல்லாக நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க, வெங்காயம் பூண்டு சேர்க்காம. இந்த 5 நாள் வந்து அந்த நான்வெஜ் சாப்பிடாம வெங்காயம் பூண்டு சாப்பிடாம இருந்தா இந்த ஒரு மாசத்துக்கு இருந்த நான்வெஜ் சாப்பிடாம இருந்த புண்ணியம் வந்து இந்த 5 நாள் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ முடிய போற 5 நாள்ல வந்து நாங்க வெங்காயம் பூண்டு சேர்க்காம தான் செஞ்சுன்னு சாப்பிட்டுன்னு இருக்கோம். 5 நாளும் நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். எவ்வளோ வெயில் இருக்கு பாருங்க. ஹைதராபாத்ல இப்போ ஃபுல்லா சில்லுன்னு தான் இருக்கும். இங்க ஃபுல்லா வெயில். ஆமா, ஒரிசார வச்சு அம்மி ஒரிசார 5 days non-veg ଖାଇବ ନାହିଁ ନା ପଞ୍ଚକ, ସେଇଟା ପାଇଁ ଆମେ ଏ 5 days non-veg ଖାଇନାହାନ୍ତି। ଆମ ଓଡ଼ିଶାରେ କେମିତି ରୋଷେଇ କରୁଛି, କେମିତି ରହୁଛି, ସେଇଟା ମୁଁ ତାମିଲରେ ଫୁଲ୍ ଡିଟେଲରେ କହୁଛି। இது ஊர்லயே வந்து எங்க வீட்டு தோட்டத்திலேயே இருக்க பம்கின் தான். பம்கின் எவ்வளோ பழுத்துட்டு இருக்கு பாருங்க. இதுல ஒரு ஸ்வீட் பண்ணுவாங்க அக்கா, அதுவும் பண்ண போறோம். இங்க இந்த ஒரு மாசமா வந்து வெங்காயம் பூண்டு சேர்க்காம தான் எங்க நாத்தனாரெல்லாம் செஞ்சுன்னு இருக்காங்க. நான் இந்த 5 நாள் தக்காளியும் கத்திரிக்காவும் வந்து தவால வச்சுட்டு கொஞ்சம் கடுகெண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு பக்கம் நல்லா ஃப்ரை பண்ணிட்டோம்னா அந்த தோல் எடுத்துட்டோம்னா சூப்பராக இருக்கும். அது ரெண்டும் மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சமாக வெங்காயம் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் வெங்காயம் மிக்ஸ் பண்ணிட்டு வெங்காயம் பூண்டு கடுகெண்ணெய் ஊற்றிட்டு கொத்தமல்லி போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்துட்டு வெங்காயம் வந்துட்டு அப்பா சாப்பிடுவாங்க, அதனால அப்பாவுக்கு தனியாக, மற்ற எல்லாரும் வந்து வெங்காயம் இல்லாமல் சாப்பிடுவோம் அப்படின்றதுக்காக இந்த தக்காளி கத்திரிக்காவும், இது முள்ளு கத்திரிக்காய்னா ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். அந்த தோல் மட்டும் எடுத்துட்டு நம்ம பண்ண போகிறோம். நான் அதனால தான் ஒரு 2-3 நாள் வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணவும் இல்லை, ட்ராவல் இருந்தது ட்ரெயினில். அது இல்லாமல் வந்துட்டு வெறுமனே பிளைனாகவே வெங்காயம் பூண்டு சேர்க்காம செய்யறதுல வந்து நான் எந்த வீடியோ போடுறது அப்படின்னு சொல்லிட்டு போடல. அந்த சின்ன சின்ன வாழைக்காய் வந்து பக்கத்து வீட்டில் இருந்துட்டு ஒருத்தர் வந்து கொடுத்தாங்க, இங்கே வேலை செய்கிறவங்க வீட்டில் இருந்துட்டு. அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு வெறுமனே அப்பாவுக்கு அம்மாவுக்கு வந்துட்டு நிறைய மசாலா காரம் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. அதனால அதை கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு மஸ்டர்ட் ஆயில் கொஞ்சம் ஜீரகம் போட்டுட்டு வாழைக்காவை கட் பண்ணி வச்சிருக்கிறத போட்டுட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போட்டுட்டு ஜீரக பவுட்ரு மட்டும் போட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். அது கூட வந்துட்டு உருளைக்கிழங்கும் வந்து பாயில் பண்ணி வச்சுருக்கேன். டால்மா வந்து ஆல்ரெடி என்னோட வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லா வெஜிடபிளும் போட்டுட்டு பருப்பு கூட போட்டுட்டு நல்லா ஒரு 2 விசில் கொஞ்சம் ஒரு பிரியாணி இலை அது கூட கொஞ்சம் இஞ்சி தட்டி போட்டுட்டு வேக வைப்பாங்க. லாஸ்ட்டாக ஜீரகமும் காஞ்ச மிளகாவும் ஃப்ரை பண்ணிட்டு அதை பொடி பண்ணி போடுவாங்க டால்மால. அந்த வீடியோவும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இது கூட வந்து பச்சையாக இருக்கிற மஸ்டர்ட் ஆயில் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். மஸ்டர்ட் ஆயில், கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு சாப்பாடு கூட வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். புளிப்பும் காரமும் இருக்கும். கத்திரிக்காய் பஜ்ஜி அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. அது இங்கே வந்து பைகணம் பர்த்தா அப்படின்னு சொல்லுவாங்க. பைகணம்னா கத்திரிக்காய் தான், பைகணம் பர்த்தா. இது இந்த இதுவும் பண்ணியாச்சு. உருளைக்கிழங்கு வந்து வெங்காயம் பூண்டு இல்லாமல் எப்படி ஃப்ரை பண்ண போகிறோன்னு பாருங்கள். கொஞ்சமாக உருளைக்கிழங்கு வந்து ஆல்ரெடி அந்த டால்மா பண்ணும் போது அது கூடவே போட்டுட்டு நான் வேக வச்சுட்டேன். வேக வச்சுட்டு உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுட்டேன். தோல் எடுத்தாச்சு. கொஞ்சமாக மஸ்டர்ட் ஆயில், ஜீரகம் தான் இந்த வெங்காயம் பூண்டு சேர்க்காத அன்னைக்கு வந்து ஜீரகம் நிறைய சேர்ப்பாங்க. கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுட்டு வேக வச்சிருக்க உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணிட்டு அது கூட போட்டுலாம். ஜீரகம் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டால் நல்லாயிருக்கும். கட் பண்ணி போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு நான் என்னோட ஸ்டைலில் பண்ணுறதுக்காக என்ன பண்ணியிருக்கேன், இட்லி பவுடர் இருக்குல்ல அது கொஞ்சமாக போட்டிருக்கேன். பெருங்காயம் கொஞ்சம் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம்னாவே செம்ம சூப்பராக இருக்கும். ବିନା ପିଆଜର ଆଳୁ ଫ୍ରାଏ ନା ମୁଁ କେମିତି କରୁଛି, ଟିକେ ସୋରିଷ ତେଲ ପକେଇକି ଜିରା ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। କଡ଼ି ପତ୍ତା ଅଲରେଡ଼ି ଡାଲମା ସିଝିବା ଟାଇମ୍ରେ ଆଳୁ ବି ସେ ଭିତରେ ସିଝିକି ରଖୁଛନ୍ତି ଲୁଣ ହଳଦୀ ପକେଇକି। ତାପରେ ସେଇଟା ଚୁପା ଛାଡ଼ିକି ଆଳୁ ଜିରା ଭିତରେ ପକେଇକି ଟିକେ ଲୁଣ ହଳଦୀ ପାଉଡର ଟିକେ ଇଡଲି ପାଉଡର ପକେଇକି ମିକ୍ସ କରିବ। ଇଙ୍ଗ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। இந்த 5 நாள் வந்து என்ன சொல்லுவாங்க ஒரிசால, நம்ம கொக்கு வந்து எப்பவுமே மீன் தானே சாப்பிடும். அந்த கொக்கு கூட இந்த 5 நாள் வந்து மீனை கூட சாப்பிடாது அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருமே எங்க பாரு ஹோட்டல்ல கூட நான்வெஜ் வந்து நிறையவே இருக்காது. ஊர்ல வந்துட்டு மீனெல்லாம் வித்துன்னு வர மாட்டாங்க. காலையிலேருந்து ஃபுல்லாக பூஜைலாம் பண்ணிட்டு லேடிஸுங்க வந்து ஈவினிங் வந்து துளசிக்கு கம்பல்சரி பூஜை பண்ணுவாங்க. இந்த 5 நாள் வந்து அவ்வளோ பூஜை பண்ணுறது வந்து ஜாஸ்தியாக இருக்கும். நாங்கள் எப்போவுமே இந்த வாட்டி வரமாட்டோம் ஒரிசாக்கு. இந்த லீவ் பசங்களுக்கு லீவெல்லாம் இல்லை. ஆனால் நாங்கள் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்காக சரி கன்ஃபார்மாக அட்டன் பண்ணி ஆகணும் அப்படின்றதுக்காக, அது கூடவே அப்பா அம்மாவும் பார்த்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பி வந்திருக்கோம். அதனால இந்த 5 நாளும் வந்து இங்கே எப்படி இருக்காங்களோ அப்பா அம்மானா எங்கள் மாமியார் மாமனார் எப்படி இருக்காங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஃபுல்லாகவே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே குளிச்சுட்டு பூஜைலாம் பண்ணிட்டு இது டால்மா ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு வந்து குக்கரில் வச்சு அப்பா சாப்பிட மாட்டாங்க. அதனால வாழைக்காய் பைகணும் பர்த்தா அப்படின்னு சொன்னேன்ல, கத்திரிக்காவும் நம்ம தக்காளி இது பண்ணி வச்சுருக்கோம். சாப்பாடு வந்து வெடிச்சு செஞ்சுருக்கேன் நான். நாங்கள் ஒரிசால இந்த பஞ்சகோ டைமில் எப்படி சாப்பாடு பண்ணுறது தான் அப்டேட் பண்ணியிருக்கேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.